ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோங்க. எங்கள் வீட்டில் 2 முறம் இருக்குங்க. அதை எங்கள் வேலைக்காரம்மா என்ன போட்டு வலிச்சாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறீங்க. வெந்தயம் ஒரு 4 ஸ்பூன் ஊற வைக்க சொன்னாங்கங்க. நான் வந்து ஒரு 6-7 ஸ்பூன் ஊற வச்சுருந்தேன். பேப்பர் கொஞ்சம் கிழிச்சி தண்ணியில் போட்டு அதையும் ஊற வைங்கன்னாங்க. வெந்தயத்தை வந்து நைட்டு படுக்கும்போது ஊற வச்சுட்டேன். பேப்பர் தானே, அதனால் ஒரு 1 மணி நேரம் ஊறினா போதுங்க. அதை காலையில் வந்து ஊற வச்சேன். எங்கள் வேலை செய்கிறம்மா பார்த்துட்டு, எதுக்குமா இவ்வளோ ஊற வச்சிங்க, இது 4-5 முறத்துக்காகும் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு மிக்சியில் வெந்தயத்தை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. அதிகம் தண்ணி சேர்த்த வேணாம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் திக்காக அரைச்சிட்டு அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பேப்பரை போட்டு அதையுமே மிக்சியில் ஒரு 2 சுற்று விட்டேங்க. வெறும் பேப்பர் இருக்கிறதுனால மிக்சி ஓடலை. அதனால் லைட்டாக தண்ணியை தெளிச்சிட்டு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வெந்தயத்தையும் போட்டுங்க. கூட ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்கிட்டோம். கலராக இருக்கும்ல, அதுக்காக போட சொன்னாங்க. அதையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த முறம் எப்போ வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா கிமுல வாங்கினதுங்க. என்னோடய கல்யாணத்தப்போ அம்மா வீட்டில் கொடுத்தது. நம்ம எங்கெங்கே முறம்லாம் யூஸ் பண்ணுறோம், எல்லா பொருளுமே சுத்தப்படுத்தி தானே வருது. ஆனால் இப்போ ஒரு 3 வருஷமாக நான் வந்து இதை அதிகம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வீட்லேயே எண்ணெய் ஆட்டுறதுனால 2 மாதத்துக்கு ஒரு தடவை கடலக்காய், எள், சன்ஃப்ளவர் சீடு இது எல்லாமே வாங்குவோம். இது எல்லாத்தையுமே புடச்சிட்டு தான் அப்புறம் மிஷினில் போடுவேன். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுவேன். பண்ணும்பொழுது இந்த ஓட்டையில் இது கொட்டிகிட்டே இருக்கும். நானும் இந்த அம்மாட்ட புது முறம் வாங்கிட்டு வாங்கன்னா, இல்லைம்மா இதை வலிச்சு தரேன் வலிச்சு தராங்க. அதுக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. நான் வந்து என்ன நினச்சேன், இந்த அம்மா முறம் வலிச்சு தரேன் அப்படிங்கும்போது, சரி நம்ம ஊர்லலாம் சாணியை போட்டு தானே வலிப்பாங்க, நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லைங்க. அதை கேட்டப்போ இந்த அம்மா வந்து, என்னம்மா பட்டிக்காடு மாதிரி பேசுகிறீங்க, எந்த காலத்தில் இருக்கிறீங்க, இன்னும் முறம்லாம் சாணியை போட்டு வலிக்கிறது அப்படின்னுச்சு. கேட்டோன்னே எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. இந்த அம்மா ஊர் வந்து சாம்ராஜ் நகரத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமங்க. சரி நம்ம தான் இன்னும் பின்னாடி இருக்கோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணி இந்த ஓட்டையை மட்டும் எனக்கு சரி பண்ணி கொடுமா அப்படின்னு.
ನೀರು ಹಾಕಬಿಟ್ರೆ ಕಚ್ಚೋದೇ ಇಲ್ಲ ಇದು.
ஓ,
ನೈಸ್ ಇರುತ್ತಲ್ಲಮ್ಮ.
நீர் ಹಾಕ್ಬಾರ್ದಾ?
ನೀರು ಹಾಕ್ಬಾರ್ದು ಜಾಸ್ತಿ. ಹಿಂಗೆ ಕೂತ್ಕೊಬಿಟ್ರೆ ಇದು ಒಂದು ವರ್ಷ ಆದರೂ ಏನಾಗಲ್ಲಮ್ಮ ಮರ.
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எங்கெங்கே ஓட்டை இருக்கோ அங்கெல்லாம் நல்லா திக்காக வச்சு அடைச்சிட்டாங்க. பேப்பர் இல்லைங்களா. அதுக்கப்புறமா மற்ற இடம் ஃபுல்லாகவே பூசுகிறாங்க. நீங்கள் இன்னும் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் காய விட்டுட்டு அடுத்த நாள் இன்னொரு கோட் கூட பூசலாங்க. நான் வந்து இதே போதும் அப்படின்ட்டேன். தண்ணி ஜாஸ்தியாக போட்டு அரைச்சிட்டிங்கன்னா இந்த இதில் ஒட்டாது அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் அதை எடுக்கும்பொழுது கையில் தண்ணியை தொட்டு தொட்டு அப்படியே தேய்க்கிறாங்கங்க. உங்கள் வீட்டில் கூட இந்த மாதிரி பழைய முறம் இருந்தால் இது ஈஸி தாங்க, நீங்களே கூட பண்ணிக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் வெளியில் வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் வெயிலில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னாங்க. அதனால் வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். ஒரு நாளில் சூப்பராக காஞ்சிருச்சுங்க. முறமே பார்த்தா நல்லா தூக்கிறதுக்கு நல்லா வெயிட்டாக இருந்தது. எப்படி இருந்து நான் இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.